இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான சமூக சீர்திருத்தவாதி ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர். 1820ஆம் ஆண்டு பிறந்த வித்யாசாகர் வங்காளத்தின் முன்னணி சீர்திருத்தவாதிகளில் ஒருவராக விளங்கினார். அவர் மற்றவர்களைப் போல மேற்கத்திய சிந்தனைகளை மட்டும் நாடவில்லை. மாறாக இந்து மத மறைநூல்களிலிருந்தே விதவைகள் மறுமணம் செய்ய உரிமை பெற்றிருக்கிறார்கள் என்ற வாதங்களை முன்வைத்தார். அவர் கூறியது, விதவையை எரிப்பதும் மறுமணத்துக்கு தடை விதிப்பதும் இந்து மதத்தில் இல்லை என்று கூறுகிறார். இந்த கருத்துக்களை ஆதரிக்க அவர் சிறு நூல்களை எழுதி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பெண்கள் கல்வி வளர்ச்சிக்கும் பெண்கள் பள்ளி நிறுவுவதற்கும் அவர் மிகுந்த பங்கு ஆற்றினார். சிறுமிகள் குழந்தை பருவத்திலேயே விதவையாக்கப்படும் கொடூர நிலையை மாற்றவே அவர் தனது முழு வாழ்க்கையும் அர்ப்பணித்தார். அவருடைய தொடர் முயற்சிகளின் விளைவாக 1856ஆம் ஆண்டு விதவை மறுமணச் சட்டம் அப்போதைய பிரிட்டிஷ் அரசால் இயற்றப்பட்டது. ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் நவீன வங்காள மொழி உரைநடையின் முன்னோடி என்ற பெருமை பெற்றவர். ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் ஒரு மனிதர் மட்டுமல்ல, ஒரு புரட்சிகர சிந்தனையின் நட்சத்திரம். இது போன்ற TNPSC முக்கியமான தலைவர்கள் குறித்த வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.